வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து பாருங்க. இந்த சேனல்லே முழு பதிவாக நாங்கள் கொடுத்துருக்கோம், டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம், அதை போய் பாருங்க தெரியும். இப்போ இந்த பதிவில் என்ன பற்றி பேச போகிறோம், எதை பற்றி சொல்ல போகிறோம் அப்படின்னா, மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏற்படக்கூடிய மனம் சார்ந்த பிரச்சனைகள். முக்கியமாக மீனத்துக்கு வந்து பாருங்க, ஜென்ம சனி. ஜென்ம சனி ரெண்டு விஷயத்தை ஏற்படுத்துவார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மைண்டு கொஞ்சம் கிறுக்கு பிடிக்க வைக்கும். ரெண்டாவது ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். மூணாவது ஒரு மந்தம் அப்படின்ற ஒரு தன்மை இருக்கும். இந்த இனம் புரியாத பயம், மந்தம், தப்பு தப்பாக முடிவெடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷனுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பாருங்க, நம்ம தெளிவாக முடிவெடுக்க முடியாது. அப்போ நம்மளோட மென்டாஸ், நம்மளோட வெல்விஷர்ஸ், அது யாராக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், பெஸ்டியாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை அம்மாவாக இருக்கலாம், அவங்கள கேட்டு முடிவு அப்படின்றது ஒன்று எடுங்க. அவசரத்தில் முடிவு அப்படின்றது எடுக்க வேணாம். இது என்னோட முதல் அட்வைஸ். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைரவர் வழிபாடு. பைரவரை சனிக்கிழமை அன்னைக்கு வழி வழிபாடு பண்ணுறது அப்படின்றது ஒரு உத்தமமான பலனை கொடுக்கும். இல்லைன்னா வளர்ப்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி தினங்களில் பைரவரை வழிபாடு பண்ணணும். எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருங்குவளை மலர் பைரவருக்கு சாத்தி புளியோதரை, புளி சாதம், பொதுவாக எள் சாதம் நிவேதனம் பண்ணணும். இப்போ சில இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா எள் சாதம் நிவேதனம் பண்ணி கொடுத்தாலும் வாங்க மாட்டேங்கிறாங்க மக்கள். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு வாங்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற மன சஞ்சலமும் மனக்குழப்பமும் ஏற்படுது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, புளி சாதம், புளியோதரை கொஞ்சம் காரமாக செஞ்சு அதில் எள் வந்து பொதுவாக வந்து தூவாங்க தானே, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கருப்பு எள் வறுத்து அதை நீங்கள் போட்டுட்டு அந்த சாதத்தை நிவேதனமாக நம்ம வந்து கோயிலில் நிவேதனம் பண்ணியும் கொடுக்கலாம். இல்லை கோயிலில் சில கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு வந்தால் அது வந்து பைரவருக்கு நிவேதனமாக வைக்க மாட்டாங்க. அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நியமங்கள் இருக்கும், அவங்க செஞ்சால் மட்டும்தான் வைப்பாங்க. உங்களுக்கு முடியும் அப்படின்னா கோயிலே நீங்கள் காசு கொடுத்து செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் செஞ்சு பைரவருக்கு வீட்டில் ஒரு ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணிட்டு, வீட்டில் பைரவரோட ஃபோட்டோ வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். வழிபாடு பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கோயிலுக்கு, பைரவர் கோயிலுக்கு வரவங்களுக்கு முடியும்னா பெரிய தட்டில் வந்து பிரசாதமாக கொடுக்கலாம். முடியாது அப்படின்னா சின்ன தொன்னையில எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். இது ஒரு உன்னதமான ஒரு வழிபாடாக அமையும், ஒரு பரிகாரமாக அமையும். அதுக்கு மேலே வந்து பாருங்க, இந்த பைரவரோட ஒரு இது இருக்கு, அஷ்டகம் இருக்கு. காசிகா புராதிநாத கால பைர வம்பஜே அப்படின்ற மாதிரி முடியும். இந்த பைரவாஷ்டகம் அப்படின்றது அதுக்கு பேரு.
இந்த பைரவாஷ்டகத்தை சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்றது அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். சனி பகவானை அமைதிப்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இல்லாதவங்களுக்கு வெய்ய காலத்துல கொடை தானம், நிழல் தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய கொடுக்கணும் அப்படின்றது இல்லைங்க. ஒரு கொடை, மூணு கொடை, அஞ்சு கொடை, உங்க வசதிக்கேற்ப. உண்மையாவே அவங்களுக்கு ஏழ்மை அப்படின்றது இருக்கணும். அந்த மாதிரி மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குடை தானம் கொடுக்கறது அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். பனிக்காலத்துல இப்ப இந்த பதிவு வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே தானே போட்டுருவாங்க. இப்ப டிசம்பர் மந்த்துக்கு முன்னாடியே இந்த பதிவு போட்டுருவாங்க. அப்ப திருவண்ணாமலை பக்கத்துல இருக்கவங்க அந்த கிரிவல பாதையில இருக்க மக்கள் வந்து பாத்தீங்கன்னா சிவனடியார்கள், அவங்கெல்லாம் சிவனடியார்களாங்க. ஈசனை தேடி யார் வந்துட்டாலும் அவங்க சிவனடியார் கணக்குல வந்துடுறாங்க. ஈசனை தேடி ஒரு பாம்பு வந்தாலும் அது சிவனடியார் ஆயிடுது. ஈசனை தேடி ஒரு புலி சிங்கம் வந்தாலும் அது சிவனடியார் ஆயிடுது. புரியுதுங்களா? அவங்க உண்மையா ஆத்மார்த்தமா சிவனை நினைக்கிறாங்களா நினைக்கலையா அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. ஈசன் இருக்கிற இடத்தை தேடி வந்துட்டாங்க, அவங்க அடியாரா ஆயிடுறாங்க. பரமேஸ்வரனை பொறுத்த வரைக்கும் அடியவருக்கும் அடியவனவன். அப்ப அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த மாதிரி மக்களுக்கு இந்த டிசம்பர் மாசம் குளிர்காலம் இருக்கு இல்லைங்களா, அப்போ வந்து பாருங்க இந்த மார்கழி தை ஏறக்குறைய மார்கழி முஸ் முழுசுமே குளிர் கார்த்திகையிலே ஆரம்பிச்சிடுது. அவங்களுக்கு இந்த கம்பளி கொடுக்கறது, ஸ்வெட்டர் கொடுக்கறது, இந்த மாதிரி கொடுக்கறது அதிக உத்தமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். மீனம் இந்த பரிகாரங்கள்ல முடியும் அப்படின்னா எல்லாத்தையுமே செய்யுங்க. முடியல அப்படின்னா உங்களால எது முடியுமோ அது செய்யுங்க. வாழ்த்துக்கள்.